Osteoarthritis அப்படின்னு சொல்லக்கூடிய மூட்டு வலியை சரி பண்ணுறதுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு, இப்போலாம் முப்பது வயதுக்கு மேலேயே இந்த முழங்கால் மூட்டு வலி பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். முழங்கால் மூட்டில் வலி, வீக்கம், ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கிறது, நீட்டி மடக்க கஷ்டப்படுறது, இந்த பிரச்சனை இருக்கும். இது வந்துட்டு மூட்டுகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய சைனோவியல் ஃப்ளூயிட் ரொம்பவே கம்மியாயிட்டு ட்ரைனஸ் அதிகமாகி எலும்புகள் தேய்மானம் ஏற்படுறதுனால ஏற்படுது. இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் அதிகப்படுத்துறதுக்கு, இந்த நெய்ப்புத்தன்மை அதிகப்படுத்துறதுக்கு இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ஐந்து டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு தண்ணி நிறைய குடிக்கணும். ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணியாவது கண்டிப்பாக குடிக்கணும். செகண்ட் வந்துட்டு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்கக்கூடிய மீன், வால்நட்டு, ஃப்ளாக்ஸீடு இதெல்லாம் உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. மூன்றாவது விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய லெமன், ஆரஞ்சு, நெல்லிக்காய் இதெல்லாம் உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. நான்காவது நெய். நீங்கள் காலையில் எந்திரிச்சோடனே எம்டி ஸ்டொமக்கில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டே வரலாம். ஐந்தாவது எள்ளு. நீங்கள் எள்ளாவோ இல்லைன்னா நல்லெண்ணெயாவோ உணவில் அதிகமாக எடுத்துகிட்டே வரலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.